சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட ஈச்சம்பாக்கம் பெத்தேல் நகர் 2வது தெருவில் திமுக தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் முதல்வரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கழக தலைவர் தமிழக முதல்வரின் 71வது பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக மாவட்ட துணை அமைப்பாளர் காவி தியாகராஜன் ஏற்பாட்டில் பகுதி கழக செயலாளர் 15வது மண்டல குழு தலைவர் வி.இ. மதியழகன் முன்னிலையில் தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் எம்பி மற்றும் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அரவிந்த ரமேஷ் எம்எல்ஏ ஆகியோர் கலந்து கொண்டு கழக கொடியேற்றி பிறந்தநாள் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள், பழங்கள், 300 நபர்களுக்கு அசைவ உணவு வழங்கி நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் வட்டக்கழக செயலாளர் எஸ். கர்ணா மற்றும் விமலா கர்ணா எம்சி, மாவட்ட பிரதிநிதி டி. ராஜா, டி. தாஸ் மற்றும் பகுதி துணை செயலாளர் வி. எஸ். சுதா மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள் முனுசாமி, பாலாஜி, ரேவதி தியாகராஜன், வால்டர், பிரபாகரன், ரவி, துளசி மற்றும் நாகேந்திரன், டேவிட், பஜீர், பாபு, அலாவுதீன், ரியாஸ், லோகேஷ், ரஹீம், பாஷா மற்றும் கழக முன்னோடிகள், இளைஞர் அணியினர் உள்ளிட்ட அணி நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.